ஊக்கமது கைவிடேல். முயற்சித்துக் கொண்டே இருங்கள். தோற்றாலும் முயற்சியுங்கள். முயற்சிப்பதில் என்ன வெற்றி தோல்வி? முயற்சிக்காமல் இருப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதரை புறக்கணித்துவிட்டு வேறு எங்கு போய்விடப் போகின்றீர்கள்? இன்னும் ஒரு மனிதரை தேடித்தானே. நீ எப்படி இருப்பதை மற்றவர்கள் விரும்பவில்லையோ அப்படி இருப்பதுதான் உன் சுதந்திரம். யாருக்காகவும் உனக்கு பிடித்தவற்றை விட்டுத் தராதே. எந்தவித ஒளிவு மறைவுமின்றி ஒரு உறவோடு உங்களால் உரையாட முடிந்தால் அந்த உறவுதான் உங்களுக்கான உறவு. தோற்றுப்போன வாழ்க்கை ஒன்றும் இழிவானது அல்ல. சிலரின் அர்த்தமற்ற வாழ்வை விட அர்த்தமுள்ள தோல்வி அழகானதே. நீ கேட்கும் சில கேள்விகளுக்கு சிலர் பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பார்கள். சிலர் நிராகரிப்பார்கள். அமைதியாக இருப்பவர்களை விட நிராகரிப்பவர்கள் மேலானவர்கள். மற்றவர்கள் வாழ எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்காதே. நீயும் வாழத்தான் பிறந்தாய். சிலரை நெருங்கிட எப்படி நேர்மையான காரணம் ஒன்று வைத்திருக்கின்றீர்களோ அதே போல் விலகிடவும் ஒரு காரணம் வைத்துக் கொள்ளுங்கள். பிடிக்காமல் கடமைக்கென்று யாருடனும் இருக்காதீர்கள். அப்படி இருந்தால் இருவர் வாழ்வும் சூனியமாகும். மற்றவர்களை குறித்த சிந்தனையிலிருந்து வெளியே வாருங்கள். வளர்ச்சிக்கான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உங்கள் மனதில் பதியுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.